வணக்கம். Seetha's pages. So Sunita Williams பூமிக்கு திரும்பி விட்டார். இந்த நியூஸ்க்காக தான் நிறைய பேர் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தோம். ஸோ இந்த ஒரு சந்தோஷமான நியூஸ், அதுவும் எஸ்பெஷலி இந்திய வம்சாவளியில் வந்தவங்க அப்படின்றதுனால இந்தியாவில் உள்ள எல்லாருமே இது ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ சுனிதா வில்லியம்ஸ் வந்து திரும்பிட்டாங்க அப்படின்ற நியூஸ் கிடச்சிது. இவங்க எப்போ போனாங்க அப்படின்ற என்ன அது பேக்ரவுண்ட் அப்படின்றது வந்து விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து எப்போவும் 2000லேருந்து ஆரம்பிச்சது. 2000லேருந்து அங்கே ஆட்களை அனுப்ப ஆரம்பித்தாங்க. அங்கே தொடர்ந்து 7 பேர் அந்த நிலையத்தில் இருப்பாங்க. அந்த 7 பேரும் வேறு வேறு நாட்டிலேருந்து வந்தவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க தங்கி இருந்து ஆராய்ச்சியெல்லாம் செய்கிறதுக்காக அவங்க அங்கே அனுப்பப்படுறாங்க. ஸோ இது என்ன ஆகும்னா 6 மாதத்துக்கு அப்புறமா இன்னொரு விண்கலன் போகும். இன்னொரு விண்கலனில் இன்னொரு 7 பேர் போயிட்டு அவங்க இவங்கள கொஞ்சம் ஒரு 2-3 நாளோ எத்தனையோ நாட்கள் இருந்து அவங்கள பழக்கமான பிறகு இவங்க திரும்பி வந்துடுவாங்க. ஸோ இப்படி கண்டினியூஸாக 7 பேர் அங்கே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அங்கே ஒரு நடைமுறையாக போயிட்டுருக்கு. இதில் சுனிதா வில்லியம்ஸ் ஏற்கனவே நிறைய தரம் போயிருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸ் 4 முறை போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எக்ஸ்பெடிஷன் 14, 15ன்னு சொல்கிறாங்க. அப்புறம் 32, 33ன்றாங்க. அப்புறம் இன்னொரு முறை போயிருக்காங்கன்றாங்க. இப்போ கடைசியாக போனது 71, 72, 73 அப்படியே கண்டினியூஸாக இருந்துட்டாங்க. ஸோ இத்தனை முறை அவங்க பயணப்பட்டிருக்காங்க. ஸோ இது கடைசியாக போன வருஷம் ஜூனில் போகும்போது என்ன ஆச்சுன்னா, வேற ஒரு 7 பேர் போகிறதா இருந்த ஒரு பயணம் அது. அதில் கடைசி நேரத்தில் வந்து ஒரு 5 பேர் தான் போனாங்க. 2 இருக்கை காலியாக இருந்தது. அப்போ சுனிதா வில்லியம்ஸும் அவர் புட்ச் வில்மோரும் 2 பேரும் அவங்க போனாங்க. அவங்களுடைய பிளான் என்னென்னா, போய் அங்கே ஒரு 8 நாள் தங்கியிருந்துட்டு திரும்பி வரணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரிஜினல் பிளான். சுனிதா வில்லியம்ஸ் தான் தலைமை கமாண்டர் பொறுப்பை எடுத்துக்கிட்டு அங்கே போகிறாங்க. வெற்றிகரமாக போயிடுறாங்க. போயிங் வகையில் ஸ்டார் லைனர் அப்படின்ற ஒரு விண்கலம், இதில் தான் முதல் முறையாக பரிச்சார்த்தமாக அவங்க போயிருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக போய் சேர்ந்துட்டாங்க. அப்போது அந்த 8வது நாள் அவங்க திரும்பணும் அப்படின்னு சொல்லும்பொழுது கொஞ்சம் தொழில்நுட்ப காரணங்கள்னால கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது விண்கலத்தில் திரும்பி வர்றதுக்கு. அதனால் அவங்க திரும்பி அன்றைக்கி வர முடியாமல் போச்சு. ஆனால் அந்த விண்கலம் வந்து ஆளில்லா விண்கலமாக திரும்பி நாசாக்கு வந்து சேர்ந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா இவங்களை திருப்பி கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் வந்து பல்வேறு விஷயங்கள்னால தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது. அப்போ தான் புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றார். பதவி ஏற்ற உடனே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, சுனிதா வில்லியம்ஸ் அவங்க அண்ட் இவர் புட்ச் வில்மோர் வந்து உடனே அவங்க நாங்கள் கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னார். அனௌன்ஸ் பண்ண மாதிரியே இந்த பொறுப்பை வந்து எலான் மஸ்க்கு கிட்ட கொடுத்தாரு. எலான் மஸ்க் வந்து அவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தில் க்ரூ டிராகன் 10 அப்படின்ற ஒரு விண்கலத்தில் Falcon9 அப்படின்ற ராக்கெட்டை வச்சு செலுத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக அனுப்பி இன்றைக்கி திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. இது சுனிதா வில்லியம்ஸ்னால் யார்? சுனிதா வில்லியம்ஸ் வந்து 59 இயர் ஓல்டு. அவங்க 1965ல் செப்டம்பர் மாதம் பிறந்திருக்காங்க, 19th பிறந்திருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க அப்பா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபக் பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்தை சேர்ந்த ஒருவர். அவங்க அம்மா வந்து உர்சுலைன் போனி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவியன் அமெரிக்கன் வகையை சேர்ந்தவங்க அவங்க. இவங்களுக்கு வந்து 3 குழந்தைகள் இருக்குது. ஒரு பையன், ஒரு பொண்ணு, அதுக்கு அடுத்ததாக சுனிதா வில்லியம்ஸ் கடைக்குட்டியாக. ஸோ சுனிதா வில்லியம்ஸ் என்ன வந்து அவங்களும் அங்கேயே அமெரிக்காலேயே பிறந்து வளர்ந்தவங்க தான். அவங்க வந்து அங்கே பொறியியலில் வந்து முதுகலை பட்டம் பெற்றவர். அவங்க வந்து அமெரிக்கன் நேவியில் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. விமான ஓட்டியாக பணிபுரிஞ்சிருந்திருக்காங்க. ஸோ அப்போ 1998 வந்து இந்த மாதிரி ஒரு நிலையம் அமைக்க போகிறாங்கன்னும் பொழுது இதுக்கான பயிற்சி கொடுக்கறதுக்காக விண்வெளியில் போகக்கூடிய வீராங்கனை வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக நாசா வந்து செலக்ட் பண்ணுச்சு. அப்போ இவங்க வந்து சுனிதா வில்லியம்ஸையும் செலக்ட் ஆனாங்க. அதில் சுனிதா வில்லியம்ஸ் செலக்ட் ஆகிட்டு அப்போலேருந்து அவங்க வந்து அந்த பயிற்சிகள்லாம் பெற ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம எல்லாருமே விண்வெளி மையம் அப்படின்னு பேசுகிறோம். பட் விண்வெளி மையம் அப்படின்றது யாரால் அமைக்கப்பட்டது, எங்கே அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஜப்பான், கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், ரஷ்யா இவங்க எல்லாரும் சேர்ந்து அமைத்தது தான் சர்வதேச விண்வெளி நிறுவனம் ISS, international space station. இது எங்கே அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து 460 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்கு. இது வந்து பூமியை சுற்றி சுழன்றுக்கிட்டே இருக்குது. என்ன வேகத்துலன்னு சொன்னால் 28,000 கிலோமீட்டர் பர் அவர் அந்த ஸ்பீடில் சுற்றி வருது. எப்படி இருக்கும், எவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு இமேஜின் பண்ணோன்னா 6 படுக்கை அறை இருக்கிற ஒரு இடம் அது. அதில் வந்து ஒரு 2 டைனிங் இருக்குது, 3 டாய்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இவங்கெல்லாம் தூங்குறதுக்காக ஸ்லீப்பிங் பூத்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ இது இல்லாமல் உடற்பயிற்சி மையம் ஒன்று இருக்கும். அது இல்லாமல் ஒரு பெரிய விண்டோ, அது வந்து 360 டிகிரிஸ் பெனரமிக் வியூ பார்க்குற மாதிரி ஒரு பெரிய விண்டோ ஒன்று இருக்குது. ஸோ இந்த ஸ்லீப்பிங் பூத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவுண்ட் ப்ரூஃப் பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு சுதந்திரம் வேணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு தனித்தனியாக பிடிச்சி வச்சுருப்பாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து இது வந்து புவியீர்ப்பு விசை இல்லாததுனால அது பறந்துகிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த நைட்டில் தூங்கும் பொழுது எங்கேயாவது எதையாவது இழுத்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக வந்து ஒரு இடத்துல இருக்கணுன்றதுனால ஒரு அட்டாச் பண்ண ஒரு பேக் மாதிரி இருக்கும், அதில் படுத்துக்கிற மாதிரி ஒரு செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இதில் வந்து லைட்டும் பார்த்திங்கன்னா டிம் பண்ணலாம், கொஞ்சம் குறைக்கலாம், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. லைட்ஸ் எல்லாமும் வச்சுருக்குறாங்க. இவங்க அங்கே இருக்கிறாங்கன்னு சொன்னாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ரெகுலர் ரொட்டீனாக ஒரு வழிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. காலையில் 6 மணிக்கு வந்து ஒரு சின்ன ஒரு லைட் மாதிரி ஒன்று போடுவாங்க. காலையில் 6 மணிக்கு எழுந்துட்டு அவங்க ப்ரஷ் பண்ணிவிட்டு காலை கடன்கள்லாம் முடிச்சுக்கணும். முடிச்சுட்டு அவங்க வந்து அடுத்ததாக அவங்களுக்கான உணவு தயாரிக்கணும். மிஷன் கண்ட்ரோல்லேருந்து கான்ஃபரன்ஸ் மாதிரி வரும். கான்ஃபரன்ஸ் வந்து அன்றைக்கி என்னென்ன வேலைகள்லாம் செய்யணும் அப்படின்றதெல்லாமும் அவங்க பேசுவாங்க. அதுக்கு அடுத்ததாக பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் முடித்த உடனே உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செய்த உடனே இந்த அறிவியல் சோதனைகள்லாம் இருக்குது, அது பராமரிப்பு வேலைகளை செய்யணும். அப்புறம் அது இல்லாமல் இந்த ரொட்டீனாக கொடுத்துருக்கிற வேலைகள்லாம் பரிசோதனைகள் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாமும் செய்யணும். இதெல்லாம் போயிட்டுருக்கும். திருப்பியும் வந்து 1:05க்கு பார்த்திங்கன்னா திருப்பியும் மதிய உணவு சாப்பிட்டுட்டு திருப்பியும் அவங்க அதே மாதிரி உடற்பயிற்சி செய்யணும். அது செய்து முடிச்சுட்டு திருப்பி பரிசோதனைகள்லாம் அப்படியே ஆரம்பிப்பாங்க, எல்லா வேலையும் ஆரம்பிப்பாங்க. 7:30 மணிக்கு திருப்பியும் கான்ஃபரன்ஸ் இருக்கும். கான்ஃபரன்ஸ் முடிச்சுட்டு அவங்க டின்னர் டைம் முடியும். டின்னர் டைம் முடிஞ்சிட்டு 9:30 மணிக்கு அவங்க தூங்க ஆரம்பிக்கலாம். ஸோ இது வந்து அவங்களுக்கு வார நாட்களில் 10 மணி நேரம் வேலை, சனிக்கிழமைக்கு 5 மணி நேரம் வேலை. இதை தாண்டி இருக்கிற மீதி ஃப்ரீ ஹவர்ஸில் அவங்களுடைய ஹாபி பார்த்துக்கலாம், இல்லை அவங்க பேசணும்னு சொல்கிற வீடியோ கால்ஸ் எல்லாம் பேசலாம். அப்போ அவங்களுக்கு பிடித்தமான எந்த வேலையை வேணால் செய்துக்கலாம் அப்படின்றது தான் அந்த டைம் ஒதுக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கு. இதில் என்ன உங்களுக்கு சிக்கல்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்கலத்துக்குள்ளே வந்து ஆக்சிஜன் நமக்கு தேவையான அளவு ஆக்சிஜன் இருக்கணும். வெளியில் போய் நீங்கள் ப்ரீத் பண்ண முடியாது. உள்ளுக்குள்ளே நமக்கு வேண்டிய ஆக்சிஜன் இருக்கணும். அதுக்கான அளவெல்லாம் பார்த்து வச்சுருப்பாங்க. இதுக்கு கொடுக்குற ஆக்சிஜன் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நிறைய இருப்பு வைக்கப்பட்டிருக்கும். வேறு வேறு ஃபார்மில் வந்து இன்னும் நிறைய ஆக்சிஜன்லாம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நம்ம மூச்சு விடும்பொழுது விடுற கார்பன் டை ஆக்சைடு ஆகட்டும், நம்ம வேர்வையிலேருந்து வர அமோனியா, இதெல்லாம் வந்து நீக்கிறதுக்கான வழியும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி டெம்பரேச்சரையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சுப்பாங்க, கண்ட்ரோல்டாக வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி சோலார் பேனல்ஸ் எல்லாம் வச்சு அது வழியாக நமக்கு எலக்ட்ரிசிட்டி கிடைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. கம்யூனிகேஷனையும் கரெக்டாக வச்சுக்கிறாங்க. ஏன்னா இந்த கம்யூனிகேஷன் மிஷின் கூட பண்ணுறது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு பேசுகிறது அதெல்லாம் கூட இருக்குது. ஆடியோ வீடியோ கால் எல்லாத்துக்குமே அதுக்கான இதெல்லாமும் வச்சுருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் முன்னாலேயே சொன்ன மாதிரி இது பூமியை சுற்றி வருது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, 28,000 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில். ஸோ இது என்ன ஆகுதுன்னா, இது ஒரு முறை சுற்றி வர்றதுல 90 மினிட்ஸில் பூமியை ஒரு தரம் சுற்றி வருது. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸில் 16 முறை சுற்றி வருது. அதனால் இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளையில் 16 சூரிய உதயத்தையும் 16 சூரிய அஸ்தமனத்தையும் பார்க்குறாங்க அவங்க. 6 மாதம் தங்கியிருக்கிறாங்க ஒருத்தர் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே என்ன ஆகும்னா, இந்த நடுவில் வந்து விண்கலன்கள் அனுப்பப்படும். மாதம் ஒரு முறை ஒரு விண்கலன் அனுப்பப்படும். அதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வேண்டிய உணவு, இவங்களுக்கு வேண்டிய துணிமணிகள், அப்புறம் வேறு என்ன பரிசோதனைக்காக சோதனைக்காக கொடுக்க வேண்டிய விஷயங்கள், கருவிகள், இது எல்லாமே வரும். வீட்டிலேருந்து கடிதங்கள் கூட இதில் வரும். ஸோ இதெல்லாம் வந்துடும். அந்த சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வந்து ஒரு மாதிரி பதப்படுத்தப்பட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி கூழ் மாதிரி நிலையில தான் அனுப்புவாங்க. அதே மாதிரி உலர்பழங்கள், பழம், காஃபி, ஜூஸ், அப்புறம் இறைச்சி, இதெல்லாம் கூட வரும். ஆனால் இங்கே என்னென்னா வேறு சமைக்க முடியாது, மைக்ரோவனில் வச்சு தான் அவங்க இதை சாப்பிட முடியும். அப்படி தான் இருக்கும். ஸோ என்ன எல்லாமே நல்லா தானே இருக்குது, அப்புறம் என்ன அவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது. என்னென்னு சொன்னால், முதல்ல சொன்னாலே நமக்கு பூமியில் வந்து புவியீர்ப்பு விசை இருக்கிறதுனால நம்மளுடைய சாதாரணமாக பிளட் பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன்றது தலையிலேருந்து கால் வரைக்கும் போகும், பாயும். இதுதான் நம்மளுக்கு இங்கே இருக்கிற விஷயம். ஆனால் அங்கே பார்த்திங்கன்னா அந்த ஈர்ப்பு விசை இல்லாததுனால அந்த ரத்தம் வந்து எல்லா இடங்கள்லையும் பரவும். அது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி பூமியில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு வந்து எஸ்ன்ற ஷேப்பில் இருக்குமா. பட் அங்கே என்ன ஆகுதுன்றது, அந்த ஈர்ப்பு இல்லாததுனால இது ஸ்ட்ரெயிட்டன் ஆகி கொஞ்சம் நீளமாகவே ஆகும்னு சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு வந்தால் கொஞ்சம் உயரம் அதிகமாகுது அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எலும்பு செல் வளர்ச்சி வந்து ரொம்ப குறைஞ்சிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. எலும்பு அடர்த்தி குறைஞ்சிடும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால தான் அங்கே உடற்பயிற்சி வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. சாப்பிட்ட உடனே காலையிலையும் பண்ண சொல்கிறாங்க, மத்தியானம் பண்ண சொல்கிறாங்க. இதனால தான் இந்த உடற்பயிற்சி எல்லாம் அதுக்கான உடற்பயிற்சிகள் சொல்லிக் கொடுக்கப்பட்டு அதை செய்ய சொல்லி சொல்கிறாங்க. இது இல்லாமல் ஏதோ ஒரு புயல் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, அதை வந்து அந்த ஜன்னல் வழியாக ஃபோட்டோ எடுக்கணும். அதே மாதிரி வேறு சூரிய புயல் அது மாதிரி வரும்பொழுதெல்லாம் இவங்க போய் அந்த ஒதுங்கி இருக்கணும். அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது இல்லாமல் எவ்ரி 15 மினிட்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு மாற்றம் கொடுக்கப்படும். இந்த வேலையிலேருந்து ஒரு 15 மினிட்ஸ் ஒரு வேலை சொன்னால் அடுத்த 15 மினிட்ஸ் இன்னொன்று. ஸோ கண்டினியூஸ்லி அந்த 10 ஹவர்ஸ் அவங்களுக்கு வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா சாப்பாடும் அவங்களுக்கு அவங்களே தான் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சரியாக இருக்கும் அந்த நேரம். ஸோ இது இல்லாமல் நான் சொன்ன இந்த உடல் உபாதைகள்லாம் வேறு அவங்களுக்கு வர்றதுக்கு பெரிய விஷயமா இருக்குது. ரேடியேஷன் அவங்களுக்கு படுது, இதெல்லாம் இருக்குது. ஸோ இது இல்லாமல் அவங்களுக்கு இன்னொரு வேலை என்ன அடுத்ததுன்னா ஸ்பேஸ் வாக், விண்வெளி நடைப்பயணம். இது வந்து அவங்க அந்த விண்கலத்திலிருந்து வெளியில் அந்த கதவை திறந்துக்கிட்டு வெளியில் வரும்பொழுதே அந்த இது மாறும், புவியீர்ப்பு மாறும் பொழுது இங்கே மிதக்கிற மாதிரி இருக்கும் இவங்களுக்கு. ஸோ இதை வச்சுக்கிட்டு இவங்க இந்த விண்கலத்தை சுற்றி வரணும், அதுதான் ஸ்பேஸ் வாக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விண்கலத்தை சுற்றி வரணுன்னா யோசிச்சுக்கோங்க, மிதக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து நிறைய பிடிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த பிடிப்புகளை பிடிச்சிக்கிட்டு ஒரு தடவை சுற்றி வரணும். ஸோ இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதை தான் நினைவூட்டுறேன். 28,000 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் சுற்றிட்டு இருக்குது அது.
ஸோ அதையும் மனசில் வச்சுக்கோங்க. அதையும் வச்சுக்கிட்டு அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அடி எடுத்து வச்சு அதை ஒரு சுற்று சுற்றி வரணும். எல்லாருமே ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி சேர்ந்து சுற்றி வருவாங்க. ஸோ சுனிதா வில்லியம்ஸை பொறுத்தவரையிலையும் இதுவரை 9 ஸ்கைவாக் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து 62 மணி நேரம் 6 நிமிடம் இவங்க வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. I think இது செகண்ட் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் ஃபார் அ உமன். ஸோ இந்த விண்வெளி நிலையம் வந்து நான் சொன்னேன் இல்லையா, 2000லேருந்து செயல்பட ஆரம்பிச்சது. அந்த 2000லேருந்து கண்டினியூஸாக சொன்ன மாதிரி அந்த 7 பேர் 7 பேர் மாறிக்கிட்டே இருக்காங்க, இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ வந்து ஒரு விண்வெளி நிலையத்தில் கண்டினியூஸாக ஒரு ஹியூமன் ப்ரெசன்ஸ் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்குது. அதாவது 24 வருடங்களாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த விண்கலம் வந்து சேஃபாக இறங்கியிருக்கு. ஃப்ளோரிடாவில் கடற்கரை இதில் வந்து இறங்கியிருக்கு. கடலில் இறங்கின உடனே ஒரு படகுல போய் மீட்பு குழுவினர் வந்து அவங்கள மீட்டு அந்த இதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து மேகன் அப்படின்னு பேரிடப்பட்ட ஒரு கப்பலில் அதை ஏற்றிடுறாங்க. அதை ஏற்றின பிறகு இவங்களை வந்து அந்த கப்பல்லையே வந்து 17 மணி நேரம் வச்சுருக்கிறாங்க. வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா ஜான்சன் விண்வெளி மையம் அங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அங்கே வந்து மருத்துவ பரிசோதனைகள்லாம் அவங்களுக்கு நிகழ்த்தப்படும். அதெல்லாம் மருத்துவ பரிசோதனையெல்லாம் முடிஞ்சிட்டு அவங்களுக்கு வந்து நிறைய உடற்பயிற்சிகள்லாம் சொல்லிக் கொடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க இவ்வளோ தூரம் இருந்துட்டு வந்த உடனே இவங்களால பூமியில் சாதாரணமாக நடக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க உடனே. ஸோ அதுக்கான பயிற்சிகள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 45 நாட்கள் வரை அவங்க அங்கே தான் வச்சுருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே வச்சுருந்து அவங்க அவங்க பரிசோதனை செய்ய வேண்டியதெல்லாமும் செய்வாங்க. ப்ளஸ் இந்த இவங்களுக்கு இந்த நார்மல் சீக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து முன்னையே சொன்ன மாதிரி தோல் வந்து ரொம்ப மென்மையாக இருக்குமா, தசை இழப்பு இருக்கும், எலும்பு தேய்மானம் இருக்கும், சில பேருக்கு கண் பார்வை கூட பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேடியேஷன்னால நிறைய பிரச்சனைகள் வரும்ன்றாங்க. இத்தனை மாற்றங்கள் இருக்குது அவங்களுக்கு. அதனால் இதெல்லாம் பண்ணி ப்ளஸ் அவங்க நல்லா நடக்கணும். இதெல்லாம் வந்து உடற்பயிற்சி வந்து அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 2.5 மணி நேரம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து நார்மலாக திருப்பி நடக்க ஆரம்பிக்கணும்னா 3 மாதத்துலேருந்து 1 வருஷம் கூட ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க நார்மல்சிக்கு வரத்துக்கு. ஸோ இதனால தான் 45 நாட்கள் அங்கேயே வச்சு எல்லாமே பழக்கப்படுத்தி அதுக்கப்புறமா தான் அவங்க வீட்டுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக அங்கே நல்லா தானே இருந்தாங்க, நல்லா தானே வந்துட்டாங்கன்னு நினைப்போம். ஆனால் இவ்வளோ சிக்கல் இருக்குது அதில். ஸோ இதெல்லாம் தாண்டி சுனிதா வில்லியம்ஸ் வந்துட்டாங்க. ஸோ இதை தவிர சுனிதா வில்லியம்ஸ் அங்கே என்ன பண்ணாங்க, அங்கே வந்து ஃப்யூச்சரில் வந்து அங்கே பயிர் செய்து உணவு எதனா பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு ஆராய்ச்சிக்காக லெட்யூஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு கீரை வகை கொடுக்கப்பட்டிருக்கு. சுனிதா வில்லியம்ஸ் வந்து அதை வளர்த்து அதனுடைய இதெல்லாம் குறிப்பெல்லாம் எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. ஒன்று, நான் முன்னாலேயே சொன்ன மாதிரி வியர்வையில் வர நீரோ இல்லை சூடாக எதானா எடுத்துக்கும் போது அந்த அதுலேருந்து வர நீரோ அது ஆவியாகுது இல்லையா, இதை வந்து திருப்பியும் நீராக மாற்றுறதுக்காக ஒரு கருவி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த கருவியை அவங்கக்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வச்சு ஒரு பரிசோதனை செய்யணும், அதையும் செஞ்சுருக்கிறாங்க. ஈஸ்ட் மாதிரியான பாக்டீரியாஸ் வளர்ச்சியை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஸோ சுவத்தில் இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாம் கூட எடுத்து அதனுடைய வளர்ச்சியெல்லாம் நோட் பண்ணி அதை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அங்கே வந்து அந்த உணவு வந்து ரொம்ப நாளாக வச்சுருந்தது தான் அதனுடைய சத்து குறையும், ஊட்டச்சத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அந்த ஈஸ்ட்டை வச்சு அந்த உணவு ஊட்டச்சத்தை ஏற்றுறதுக்கு என்ன ஏற்ற முடியுமா அப்படின்ற ஒரு பரிசோதனை அதையும் மேற்கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 150 பரிசோதனைகள் அவங்க மேற்கொண்டிருக்காங்க. 900 மணி நேரத்துக்கு செய்திருக்காங்க அப்படின்றது தான் இது மிகப்பெரிய சிறப்பு. முதல்ல நமக்கு கல்பனா சாவ்லா போனாங்க, அது வெற்றிகரமாக இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அடுத்ததாக சுனிதா வில்லியம்ஸ் வந்து நம்ம வம்சாவளி, இந்திய வம்சாவளியினர், அவங்க வந்து இவ்வளோ தூரம் போயிருக்காங்க. ஆனால் இதுக்கு அடுத்ததாக இன்னொரு இந்தியர் போக போகிறார், அதாவது சுபான்ஷு சுக்லா அப்படின்றவர் தான் அடுத்ததுக்கு தேர்வாயிருக்காரு. ஸோ வெகு சீக்கிரம் அவர் விண்வெளியில் போகிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இனியும் நம்ம இந்தியாவிலிருந்து நம்முடைய பங்களிப்பு ஆள் அனுப்புறதுல மட்டும் இல்லை, இந்த மாதிரி எக்ஸ்பெடிஷன்ஸும் நம்மளுமே நம்ம க்ரியேட் பண்ணி விண்கலன்கள்லாம் அனுப்புகிற அளவுக்கு உயரணும் அப்படின்றது என்னுடைய ஆசை, பேராசையாக கூட இருக்கலாம், பட் நடக்கணும் சீக்கிரமாக அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ திரும்பி வந்த சுனிதா வில்லியம்ஸ் அண்ட் புட்ச் வில்மோருக்கும் வரவேற்பு கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி இதற்காக உழைத்த அனைவருக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. மீண்டும் வேற ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.